தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்ற நெய்தல் மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கும்பகோணம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நெய்தல் மக்கள் கட்சியின் ஆலோசனை மற்றும் கொள்கை விளக்க கூட்டத்திற்கு மாநகர தலைவர் கணேசன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். செயலர் கார்த்திகேயன் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மாநில தலைவர் பாரதி, பொருளாளர் ரூபேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கவும், தனியாக நலவாரியம் அமைக்கவும், தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதியில் உள்ள குளம், கண்மாய்களில் மீன் பிடிக்கும் உரிமையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்களை வலியுறுத்தி பேசினர். மேலும் தீர்மானங்களை தமிழக அரசுக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்தில் மாநில நிர்வாகி தர்மராஜ், மாநகர துணைச் செயலர் வெங்கடேசன், அமைப்பு செயலர் மூர்த்தி, இணைத் தலைவர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இம்மக்களது கடல் கடல் வளம் தேசத்தின் வாழ்வாகும். கடல்.
மீனவர்கள்.
இவ்வளவு துணிச்சலாக மீனவ சமுதாயத்திற்காக நெய்தல் மக்கள் கட்சியின் குடந்தை மாநகர.